நோ, என்னண்ணா ஆயிடுச்சே? நான் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன். நல்ல டாக்டர் பார்க்கணும், நல்ல டாக்டர் பார்க்கணும்னு சொல்றேன்.
நல்ல டாக்டர் இல்ல, நல்ல படிச்ச டாக்டர் பார்க்கணும்பா. அதுதான் உங்ககிட்ட கேட்டேன். இருக்காங்கல்ல?
படிச்ச டாக்டர் இருக்கிறாங்கன்னா என்ன கேட்க போறா?
சமோசா இசியா புலமா ஹலோஹா இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
என்னண்ணா என்னண்ணா
புரியலல்ல? இதுக்குதான் படிச்ச டாக்டரை காட்டு, நான் பேசிக்கிறேன்னு சொன்னேன்.
சரணா சரணா வாணா, எனக்கு தெரிஞ்ச படிச்ச டாக்டர் கூட்டின்னு போறேன். வாணா,
உனக்கு நல்லா தெரிஞ்ச டாக்டர் தானே அவங்க?
எங்க ஃபேமிலி டாக்டர்ண்ணா. ஆ,
என்னப்பா படிக்கட்டு ஏற்றி கூட்டின்னு போற? நான் டாக்டர் தானே காட்ட சொன்னேன்.
இது டாக்டர் வீடு தானா? மேல ஹாஸ்பிட்டல்னா கீழே தான் வீடு.
ஓஹோ,
சரி சரி, நீ இங்கே இரு, நான் போய் டாக்டர் பேசிட்டு வரேன்.
பா ஸ்டீஃபன், அந்த குளுக்கோஸ்ல ரெடி பண்ணி வைப்பா.
ரெடி பண்ணி வச்சிடறேன் மேடம்.
பியூன் மாதிரியா இருக்கான், ஆபீசர் மாதிரி ட்ரெஸ் பண்ணின்னு வந்துடுறான்.
மேடம் வரலாமா?
வாங்க சந்துரு, எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க டாக்டர்.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
சரி வாங்க, குளுக்கோஸ் ஏற்றணும்.
ஸ்டீஃபன், என்ன பண்றீங்க?
நீங்க தான் குளுக்கோஸ் ரெடி பண்ண சொன்னீங்க, அண்ணா தான் கூப்பிட்டேன்.
நான் பேஷண்ட்டுக்கு தானே ரெடி பண்ண சொன்னேன், இவருக்கு இல்ல. போ. சொல்லுப்பா,
அது ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் டாக்டர் பார்க்கணும்னு சொன்னாரே, அதான் கூட்டின்னு வந்துக்கிறேன்.
அவருக்கு என்ன ப்ராப்ளம்?
நான் எவ்வளோ கேட்டு பார்த்தேன், என்னன்னு சொல்ல மாட்டேறாரு. டாக்டர் கிட்ட தான் சொல்லுவேன்னு சொல்றாரு.
ஓ, வேற ஏதாவது பெரிய ப்ராப்ளமா இருக்கும் போல, அதான் சொல்ல மாட்டாரு.
உள்ள கூட்டின்னு வரோம் மேடம்.
ஸ்டீஃபன், யார் வந்தாலும் குளுக்கோஸ் ஏத்துருவியா?
யார் வந்து குளுக்கோஸ் ஏற்றி காசு தானே வாங்குவீங்க நீங்க?
ஏய், அது பேஷண்ட், இது என்ன பார்க்க வந்தவங்க.
வா, டாக்டர் கூப்பிட்டாங்க.
இப்போ உங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றணுமா வேணாவா?
ஐயோ ஐயோ ஐயோ, இவனை வேலைக்கு வச்சுட்டு நான் படுற வேதனை இருக்கே.
என்ன டாக்டர் இப்ப பொழுதுன்னு இருக்காங்க?
நீங்க சொல்லுங்க.
அண்ணா கேக்குறாங்களா சொல்லு.
சொல்ல சொல்றதா இருந்தா வெளியே தான் சொல்லியிருப்பேன். நான் டாக்டர் கிட்ட தானே சொல்லுவேன்.
அதான் எதுவுமே சொல்ல மாட்டாரா, வெளியே போயம்பா.
இது நான் வெளியே போகணுமா?
சந்துரு, அவர் சொல்ல தயங்குறாருல்ல, நீ வெளியே இருப்பா.
சந்துரு, படிக்காத அவன் சொல்லியும் புரியல உனக்கு, படிச்ச டாக்டர் சொல்லியும் புரியல. வயிற்றுக்கு சோறு தானே தின்ற, வெளியே
இப்ப சொல்லுங்க.
சொல்றேன் மேடம், நீங்க டாக்டர் தானே?
ஹலோ, நான் டாக்டர் தான், சொல்லுங்க.
வேலை சட்டை போட்டு நான் கேட்குறியாம்மா நீ?
டேய், வாய மூடின்னு வேலை பாடுறா.
ஏம்மா கத்திக்கினே இருக்கீங்க? பிபி இருக்கா உங்களுக்கு?
என்னது பிபியா? இங்க நான் டாக்டரா இல்ல நீங்க டாக்டரா?
தான் டாக்டர்னு சொல்லி அவன் கூட்டின்னு வந்தான்.
தெரியுது இல்ல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
சாரி மேடம், நான் லேண்டா வாங்குவேனா இல்ல கட்டின வீட்டை வாங்குவேனா?
எது எது எது?
எதுன்னு நீங்க தான் சொல்லணும். லேண்டா வாங்குவேனா கட்டின வீட்டை வாங்குவேனா சொல்லுங்க.
இது ஹாஸ்பிட்டல், நான் டாக்டர்.
அவர் பூச்சி ஆபரேஷன் பண்ணுங்க டாக்டர்னு ஒத்துப்பாரு.
வாய மூடின்னு வேலையை பாருடா.
ரொம்ப நேரம் ஆச்சுன்னா இன்னும் வெளியே வரல.
மேடம், இது ஹாஸ்பிட்டல், நீங்க டாக்டர், அவர் கம்பவுண்டர், வெளியே நிற்கிறது என் ஃப்ரெண்டு, இதெல்லாம் தெரியும் மேடம். நான் கேட்கறது என்னன்னா, நான் காரு, பங்களா, வீடு, நிலம், நகை இதெல்லாம் வாங்குவேனான்னு சொல்லுங்க மேடம்.
சரியான லூசு கிட்ட மாட்டிருக்கேன் போல இருக்கே.
Take your own time. எவ்வளவு நேரம் யோசிச்சாலும் பரவாயில்ல, தெளிவா கரெக்டா சொன்னா போதும்.
டாக்டர்னா உடம்ப பத்தி மட்டும்தான் சொல்ல முடியும், வீடு வாங்குறத பத்தி எல்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். நீங்க தான் படிச்ச டாக்டர் ஆச்சே, அதனால உங்களால தான் சொல்ல முடியும்.
ஏப்பா ஸ்டீஃபனே, வெளியில இருக்கிற அவரை கூப்பிடுப்பா.
ஏப்பா உன்னை டாக்டர் உள்ள கூப்பிட்டாங்க.
என்ன டாக்டர் கூப்பிட்டீங்க?
நீ கூட்டின்னு வந்தியே, அவர் என்ன சொல்றாருன்னு கேளு.
நானா சொல்லுண்ணா.
சொன்னான்னா நான் தான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், டாக்டர் கிட்ட தானே சொல்லுவேன். அவங்க கிட்ட சொன்னா திருப்பி உன்னை கூட்டுவான்றாங்க.
இது டாக்டர் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயமே இல்ல, சொல்லுங்க.
நாங்க உங்களை கேட்டா அவங்ககிட்ட சொல்லு. ஒன்றும் இல்லைப்பா, நான் வீடு வாங்குவேனா, கார் வாங்குவேனா, பங்களா இருக்குமா, நகை வாங்குவேனான்னு கேட்டேன். அதை தான் திருப்பி உன்னையா கூப்பிட்டு வச்சு சொல்லுன்றாங்க.
கேட்டுக்கோ.
நானா?
என்னன்னா சரி, இதை பார்த்தாலும் சொல்லுங்க.
இத பார்த்து என்ன சொல்ல சொல்ற?
அதான் வந்தது வந்து சொன்னேனே, கார் வாங்குவானா, பங்களா வாங்குவானா, வீடு வாங்குவானா, நகை வாங்குவானா, லாட்டரி சீட்டு வாங்கலாமா, அதெல்லாம் பார்த்து சொல்லுங்க.
ஹலோ, இத பார்த்து எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்?
அதானே.
அதானே அதானேனா அது தலை எக்ஸ்ரே,
அது தெரியுது, இத பார்த்து எப்படி சொல்ல முடியும்?
அதுல என் தலையெழுத்து இருக்கும். அதை பார்த்து என் தலையெழுத்து என்னன்னு சொல்லுங்க. வீடு வாங்குவானா, நிலம் வாங்குவானா, கார் வாங்குவானா, பங்களா வாங்குவானா, இல்ல நகை வாங்குவானா, இது இல்லாம லாட்ரி வாங்கினா அடிக்குமா, அதெல்லாம் நீங்க படிச்சவங்க தானே, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன் படிச்ச டாக்டர் இருக்காங்களான்னு. அது தலை எக்ஸ்ரே, தலையெழுத்தை கரெக்டா படிச்சு சொல்லுங்க என்ன நடக்கும்ட்டு.
சந்துரு, நான் உங்க ஃபேமிலி டாக்டர், ஒழுங்கா வெளியே கூட்டின்னு போங்க.
ஆஹ் இவங்க உங்க ஃபேமிலி டாக்டர் இல்ல, படிக்காத டாக்டர், புரியுதா? அதனாலதான் இவங்களுக்கு தெரியல. வேற டாக்டரை பார்க்கலாம் வா.
அப்ப நீ போலி டாக்டரா?